அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 11.09.2025, செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆவணி 26ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊக்கமுடைமை, குறள் 598. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. தெளிவுரை: ஊக்கம் இல்லாதவர் யாம் இவ்வுலகில் வன்மை உடையேம் என்று தம்மைத்தாம் நினைத்து மகிழும் மகிழ்ச்சியை அடையார். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, சூரியன், அதோடு கூட புதன். கன்னியில் செவ்வாய் விளிம்பில் இருக்கின்றது. கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். தலைமை பண்புகள் நிறைந்த உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். இன்று நீங்கள் செய்து வரும் தொழிலில் லாபம் பெருகும், தொழில் வளர்ச்சி பெருகும். உங்கள் அப்பா வழியில் தொழில் மூலதன உதவி கிடைக்கும். உங்கள் மகளின் நிலையில் எதையாவது நினைத்து வருந்துவீர்கள் என்று. குழந்தைகளுக்கு கற்பதில் ஆர்வம் பெருகும். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும் அவர்களுக்கு. உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் மதிப்பு உயரும். சொத்துக்கள் வாங்குவீர்கள் என்று. சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். வெகு சிலருக்கு சோம்பேறித்தனம் அதிகமாகும். குழப்பமான காலம்தான் அவர்களுக்கு. குழந்தை பிறப்பு குடும்பத்தில் மகிழ்ச்சி கொடுக்கும். என்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். கொடுத்த கடன், வாங்கிய கடன், இப்படியாக கடன் பிரச்சனை தான் இன்று. பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் யாரையும் நம்பி முதலீடு அல்லது உதவிகள் செய்வதை சிறிது நாட்கள் தள்ளி போடலாம். அவசரப்பட்டால் பணம் மற்றும் நிம்மதி போகும். ஷேர் மார்க்கெட், சூது ஆகிய வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைப்பது நஷ்டத்தில் தான் முடியும். இன்று நேரம் தவறாமையில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் உடல் நலம் சார்ந்த நீடித்த செலவுகள் வரும். குடல், பரம்பரை நோய்கள், மனநோய், மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், தோல் உரிதல், அரிப்பு, தீக்காயங்கள், விசக்கடி இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் கோயில், ஆசிரமம், பொது மருத்துவமனை, பாடசாலை, குறுகிய சந்துகள், தையல் கடை, சலூன், சிறைச்சாலை, சர்ச் இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று வேலம்மாள், நாகராணி, நாகம்மாள், அபிவாசுகி, மாலினி, சசிகலா, சக்திவேல், ஞானமுத்து, பூர்ணகலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் எடுத்துக்கொள்வீர்கள். பட்டாணி, துவரை, மொச்சை, பச்சை பயிறு, வெள்ளை பூசணி, பாகற்காய், கோவைக்காய், கொத்தவரங்காய் இப்படியாகவும் சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, சிவப்பு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.